அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 41வது அதிகாரமாக உள்ள கல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 406வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்லாமை என்பதற்கு கல்வி கற்காமையின் இழிவுகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 406வது திருக்குறளை காண்போம். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரனையர் கல்லாதவர். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரனையர் கல்லாதவர். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். கல்லாதவர்கள் உயிரோடு இருந்தாலும் அவர்கள் எதுவும் விளையாத களர் நிலத்துக்கு ஒப்பாக கருதப்படுவார்கள். மீண்டும் பொருள், கல்லாதவர்கள் உயிரோடு இருந்தாலும் அவர்கள் எதுவும் விளையாத களர் நிலத்திற்கு ஒப்பாவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.